சாமானத்தை சுத்தமா வைத்துக்கொள், நாறுது.
எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
டேய் தம்பி, அக்காவோட சாமானத்தை 3 நேரமும் கழுவி சுத்தமா தாண்டா வச்சிட்டு இருக்கேன்.
அட போயா. ஐயோ,
சுத்தமா தாண்டா வச்சிட்டு இருக்கேன்.
போயா. எங்க அம்மா
சுத்தமா தாண்டா வச்சிட்டு இருக்கேன்.
சும்மா இருப்பா.
இதே வேலை சொல்லியா தான் அலையுதியா, யார் சாமான் நாறுது யார் சாமான் நாறல அப்படின்னு.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
அதாவது நீங்கள் ஒரு குடும்ப குத்து விளக்கு கிட்ட நீங்கள் எப்படி பேடாக கம்மி பண்ணீங்கன்னா அது அழுதுகிட்டே ஓடிடும். ஆனால் இது வந்து தெருவில் அவுத்துட்ட நாய் மாதிரி. நீங்கள் என்ன தான் தப்பாக கம்மி பண்ணாலும் அதுக்கும் ரீப்ளே பண்ணும், அதுக்கும் சிரிச்சுட்டே ரீப்ளே பண்ணும். ஏன்னா அதுக்கு தான் சூடு சொரணையே இல்லையே.
இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Camisinha de chocolate, piuí, tic-tac, novinha fica à vontade, pode sentar.
வாங்க குருவே, என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
Gostosinho na camisinha de chocolate, piuí, tic-tac, novinha fica à vontade.
No comments, simply waste.
அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா? சின்ன பொம்மை தான் வச்சு பட்டு பட்டு போட்டு போய்கிட்டே இருப்பா.
என்ன இது புதுசாக வந்து டான்ஸ்லாம் ஆடுது? இது வந்து இப்படி டான்ஸ்லாம் ஆடாத, வேறு ட்ரெஸ்ஸில் வந்து நிற்கும், டக்குன்னு தலையசைக்கும் உடம்பு அசைக்கும், அடுத்த ட்ரெஸ் மாறும். இப்படி தானே ரீல்ஸ் பண்ணி உலகத்தை ஏமாற்றிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன புதுசாக டான்ஸு, அதுவும் உடம்பு மறைச்சிலாம் டான்ஸ் ஆடுது. இதெல்லாம் பார்த்தா நம்ம பசங்க எப்படி ஃபீல் பண்ணுவானுங்க?
என்னடா ஏ
சூரியனை தேவையில்ல வித்துடலாமா?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
ராத்திரிய மட்டும் இங்க வச்சுக்கலாமா?
ஏமா சொல்றாங்க நீங்க ரெண்டு பேர் இருக்கிறதா அதெல்லாம் நான் பாக்குறது இல்லையம்மா.
இந்த செய்தி கொடுக்க சொன்னாரு.
திருப்பாச்சி மீசையில சிக்கிக்கலாமா? நீயாச்சு நானாச்சு பாத்துக்கலாமா?
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
இந்த பொண்ணு பண்ணுற எல்லா ரீல்ஸையும் எடுத்து பாருங்களேன். எல்லா ரீல்ஸ்லையும் அது போட்டிருக்க ட்ரெஸ் வந்து தொப்புளை மட்டும் மறைக்காமல் இருக்கும். எல்லா ரீல்ஸ்லையும் தொப்புளில் குத்திருக்க பின்னை காமிக்கிற மாதிரியே ரீல்ஸ் பண்ணும். இந்த ரீல்ஸில் கூட அந்த பின்னை காமிக்கவே ரீல்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது.
ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
நான் ஆளான தாமரை.
சொல்றீங்க நடத்த கூடாது. இப்ப சொல்லுங்கடா பாக்கலாம்.
ரொம்ப நாளாக தூங்கல.
அம்மி மிதிக்க.
நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக மேட்ச் நடத்த போறீங்க. அத நாங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மேட்சை நிறுத்த பார்த்தோம். நீங்க நடத்துங்க தம்பி, நாங்க சப்போர்ட் பண்றோம்.
நேக்கு நேரமல்ல அந்த கவலை நோக்கு புரியவில்லை.
மேட்சை நிறுத்தணும்னா தெய்வ குத்தம் ஏற்பட்டு மழை தண்ணி பெய்யாம இந்த ஊர் பச்சை கலர். கபடி போட்டி மழை தண்ணி என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு.
எல்லா பொண்ணுங்களும் காசு ட்ரெஸ் வாங்க செலவு பண்ணும். ஆனால் நம்ம ஆண்டி மட்டும் மேக்கப் கிட்ஸ் வாங்கியே செலவு பண்ணும் போலயே. மேக்கப் பாருங்க, என்ன மேக்கப்பு அப்படி இருக்குது. ஃபில்டர் போடவே போடலை, அப்போவுமே எப்படி இருக்குதுன்னா ஃபில்டர் போட்டால் எப்படி இருக்கும்?
நான் ஒன்றும் ஓவரா மேக்கப் போடல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டேன்.
என்னது?
விழியின் அந்த தேடலும் அலையும் உந்தன் நெஞ்சமும். ஏழு ஜென்மம் தாங்குவேன், அனல் மேலே வாழ்கிறாய்.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
நதி போலே பாய்கிறாய், ஒரு காரணம் இல்லை.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் பார்க்கலாம், அவங்களுக்காக பார்க்கலாம் தவிர அந்த டான்ஸுக்காகலாம் பார்க்க வேண்டாம். எங்கேருந்து வராங்கன்னு தெரில, டக்கு டக்குன்னு வராங்க. டக்குன்னு நம்ம பசங்க ஹார்ட்டை கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன். உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன். உங்க பாதம் பட்ட இடத்துல நான் உங்க பாதம் பட்ட இடத்துல.
I like your beauty, I like your fashion. तुझ्यावर थांबून माझी नजर.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
एक नंबर तुझी कंबर हाय चाल शेकी शेकी हाय किती सुंदर तुझं डिंपल.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
இந்த சாங் வந்து உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, மொழி தான் புரியாது. மற்றபடி இந்த சாங் வந்து உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. இந்த சாங்குக்கு நிறையா வடக்கி ரீல்ஸ் பண்ணுறதா நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒரு தமிழ் ஆக்டர் ரீல்ஸ் பண்ணுறத இப்போ தான் நம்ம பார்க்குறோம். தமிழ் பண்ணாலே நல்லா தானே இருக்கும்.
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே. இது அது இல்ல.
பராசக்தி ஹீரோடா. பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்த மொழி சொல்லவா.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
என்னடா இது, இது எப்பவுமே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதானே வீடியோ போடும். இன்றைக்கி என்ன புதுசாக டான்ஸ் ஆடுதுன்னு பார்த்தா இது வந்து வேறு ஐடி. மொத்தம் 2 ஐடி வச்சிருக்கு. ஒரு ஐடியில் ஃபுல்லாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதை போடுது, இன்னொரு ஐடியில் நார்மலாக எல்லா பொண்ணுங்களும் பண்ணுற மாதிரி ரீல்ஸ் பண்ணி போடுது. இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அத பார்த்தா உன் பேத்தி மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா அதுக்கு தாத்தா மாதிரி தெரியல, உனக்கெல்லாம் ஒரு சைட் வேண்டி கிடக்குது.
எங்கேருந்து தான் வரானுங்கன்னு தெரியலையே, தெருக்கு தெரு கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த தவளா யானை மாதிரி ஒரு சில பேர் இருப்பானுங்க, மற்ற எல்லாரும் நல்லா தான் இருப்பானுங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்ஸ்டாக்குள்ளே போய் பார்த்தா தெரியுது, முக்கால்வாசி இருக்குது எல்லாமே தவளா யானை மாதிரி தான் இருக்குது. எங்கேருந்து தான் வரானுங்களே தெரியல.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க, அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சாயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான் கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் போனா சேர்த்துக்க மாட்டாங்களே.
சுத்தி சுத்தி வராங்க என்ன இது?
மணி தேரழகி அசைய விட்டே கொல்லாதே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
யார் இந்த அக்கா? இந்த சைனா படம் பார்த்துருக்கீங்களா? சைனா படத்தில் ஒரு பேய் வந்துருமா, வாய் மட்டும் வாயிலிருந்து காது வர கிழிஞ்சு வந்துருமா? அந்த பேய் மாதிரியே இருக்குது. அந்த பேய் வேற மனுஷ உருவத்தில் ஊர் ஃபுல்லாக சுற்றுதுன்னு வேற சொல்கிறாங்க. அந்த பேய் வந்து இவங்களா இருக்குமோ? ஏன்னா இவங்களுக்கும் வாய் கிழிஞ்ச மாதிரி தான் இருக்குது.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ, இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ.
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி பவர் ஸ்டார் மாதிரி இருக்கான்.
இவர் யாருடா?
ஏன் தம்பி?
தம்பியா? செத்து போன இங்கிலாந்து ராணி புறகுடியில இருந்து ஏன் சொந்த மாதிரி இருக்கா?
1 year later.
என் மூஞ்சில என்ன கேன ஏதாவது எழுதியிருக்கா?
யாருங்க இது? நம்ம தவளவாய் அண்ணன் தம்பி புதலவாய் மாதிரி இருக்கான். நம்ம தவளவாய் அண்ணன் வந்து மூஞ்சிலே நாட்டியம் ஆடுவார். ஆனால் இவன் வந்து எதுவும் பெருசாக பண்ணலை, வந்தான் அம்பாட்டில் போடுறான். அது வரைக்கும் நீ ரொம்ப நல்லவன் தான். ஆனால் தவளவாய் அண்ணன் மாதிரி மூஞ்சில் மட்டும் நாட்டியம் ஆடிடாத, ஏன்னா அது ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.